நொன்னே வீட்டுல காது ஊத்துனாக்கா அங்க இருந்து கூட்டியாந்து விட மாட்டாளா பேரனை?
சரி சரி. ஆமாம், குட்டி அந்த
பத்து பேர் வருவா இல்ல?
நான் என்ன வேலை பார்த்திருக்கேன்னு உங்கள்ட்ட காட்டணும். இப்ப வாங்க என் கூட.
டேய் நாளைக்கு வயசானவங்க சொல்லி இவன் கஞ்சி ஊத்தாம போயிட்டானா? கஞ்சி ஊற்ற மாட்டாங்கல்ல?
டேய்
ஆ
என்ன இப்படி உட்காந்துட்டு மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கிய நீ?
காலங்காத்தால ஆயிருக்கலாம்னு வந்தேம்மா. இவர் போய் பாத்ரூம் போய் உட்காந்து வெளில வர மாட்டேங்கிறாருமா. எவ்வளோ நேரமா போய் ஒன் ஹவரா ஒரு மனுஷன் உள்ளே உட்காந்துதான் என்னம்மா.
அதை விடுறா.
இப்போவும் போறாரு. எங்கேயாவது கிளம்புற நேரத்தையும் ஆகி வருது ஆகி வருதுன்னு போனா மனுஷன் போறதா இல்லையா? என்ன இது சுத்தமா?
டேய் உனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்க அவரை.
ம் என்ன விவரம் தெரிஞ்சதுலேருந்து ஆகி போய்க்கிருக்காரா? எல்லாரும் போறதாம்மா இவ்வளோ நேரமா?
சரி அதை விடுப்பா.
ஆ
பேரனுக்கு வேற காது ஊத்து வச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
வேறு நாலு பேர் வரப்போக இருப்பாங்க.
நம்ம நாலு பேர் தான் வருவாங்களா? அப்போ ரொம்ப செலவு கம்மியாக போச்சே.
செலவு விடுறா, நான் என்ன சொல்றேன்னு கேளுப்பா முதல்ல.
பேச்சுக்கு சொல்றிய.
என்னப்பா நான் சொல்றதே நீ வாங்க மாட்டேங்கிறியே.
சரி சரி சரி, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
நம்ம வீடு பூரா அங்கனைக்கு எங்கன மூட்டையை முடிச்சுமா கிடக்குடா.
ஆ சரிம்மா.
அதெல்லாம் உருப்பறிக்கணும். ஒரு மனுஷன் வரையில நீட்டா இருக்கணும் வீடு வாச.
சரி
பேரனுக்கு காது ஊத்துறோம் முத முதல்ல.
சரி. காது குத்துறத அவங்க அண்ணன் வீட்டில் வச்சு குத்துறதா தானே சொன்னாங்க. நம்ம நம்ம வீட்டில் குத்துற மாதிரி இங்கே இடம் அளிக்கணும் அது இதுன்னு ஏதோ கதையை போட்டுக்கிட்டு இருக்கிய. சரி சார் சரி.
நொன்னே வீட்டுல காது ஊத்துனாக்கா அங்க இருந்து கூட்டியாந்து விட மாட்டாளா பேரனை?
ஆமாம், குட்டி அந்த வரணும், வரக்கூடிய வரணும்.
பத்து பேர் வருவா இல்ல? அப்ப ஐயா இழிச்ச வாயான்னு போட்டு வச்சுக்கோயா வீட்டை.
ஆமாம், அப்புறம் அவங்க நம்மளை கேவலமாக பேசிவிடுவா. அவ அவ நம்மளை கேவலமாக பேசுவா அப்புறம்.
இந்த துருத்தியெல்லாம் நான் சொல்லித்தான் உனக்கு தெரியணுமாக்கும்?
சரி சரி சரி
அவன் முகரையில என்ன சொல்றேன் என்ன பேசுறேன், சரி எதுக்கு சொல்றாங்க என்னம்மா விவரத்தை சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்ற விட்டுவிட்டு ஊட ஊட நண்டு செலவு நண்டை விட்ட மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. சொல்றத முழுசா கேளுடா. இந்த வர்ற கிடக்கரெல்லாம் பாத்தியா இப்படி எல்லாம் போட்டு வச்சுக்கலாமா?
சரி. ம்
நாலு பேர் பிள்ளைய கூட்டியாந்து விடும்போது அங்கே அங்கே வீட்டை சுத்தி பாப்பா.
இப்படிலாம் போட்டு வச்சுக்கலாமான்னா எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இது இப்படித்தானமா கிடக்கு. திடீர்னு என்னமோ நாளை கழிச்சு அவனுக்கு காது குத்து வர்றதுனால என்னமோ புதுசாக ஏதாவது பிள்ளை போட்டுரு என்னது?
இந்த மழைக்கெல்லாம் தூக்கி அழகா அடுக்கி வச்சிருவேன் நான்.
ஆ
வெயில் டயத்துக்கு தான் இப்படி வச்சுக்குவேன்.
ஆ சரி.
நான் இந்த இழுத்து விட்டேன்னு வையி, என்ன நீ அவ்வளவு மிஞ்சினவளா இருப்ப அவருக்கு?
ஆனால் என் ஃப்ரெண்டு இருக்கா இல்லை, என் ஃப்ரெண்டு இருக்கான்ல, என் ஃப்ரெண்டு நான் சொல்கிறத கேளுங்க.
ஏ கதையெல்லாம் விட வேணாம்.
என் ஃப்ரெண்டு இருக்கான்ல, அவனை வந்து அவங்க அம்மா அப்பா வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அடிச்சிருக்காங்க.
ஆ ஆ ம் ம்
அடிச்சு அடிச்சே வளர்த்துருக்காங்க. அவனும் அடி வாங்கிக்கிட்டே இருந்திருக்கான்.
ம்
ஒரு லெவலுக்கு மேலே வந்துட்டு ஒரு பதினெட்டு வயசு ஆனதுக்கப்புறம் பெரிய லெவலில் அடிக்கிறதில்ல, ஒரு சின்ன லெவலில் அடிச்சிருக்காங்க.
ம்
அப்புறம் அவனுக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆனதுக்கப்புறம் லைட்டாக ஒரு அரை மேக்ஸிமம் ரொம்ப கொடூரமாக தான் பண்ணுறான், ஒரே ஒரு அரை மட்டும் அடிவாங்க.
சரி.
அவனுக்கு இப்போ போன வருஷம் வந்து என்ன பண்ணிட்டா, கல்யாணம் பண்ணிட்டா.
ம்
கல்யாணம் பண்ணதுலேருந்து இப்படி வாங்க சொல்கிறேன், கல்யாணம் பண்ணதுலேருந்து பையன் தோளுக்கு மேலே வளர்ந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவ அடிக்கிறதே இல்லையா, அடிக்கவே மாட்டாங்களாம். அடிக்கிறத கை ஓங்குற பழக்கமே அவங்களுக்கு கிடையாதான். அவ வந்து பையனுக்கு வந்து பயப்படுறாங்களாம். ஏன்னா ஏன் பயப்படுறாங்கன்னா அவன் சொல்கிறேம்மா, சீரியஸாக தான். ஏன் பயப்படுறாங்கன்னா நான் சொல்கிறேன், ஏன் பயப்படுறாங்கன்னா நாளை பின்ன அவனை அடிச்சு விட்டான்னு வைங்க, நாளைக்கு வயசானவன் சொல்லி இவன் கஞ்சி ஊற்றாம போயிட்டானா கஞ்சி ஊற்ற மாட்டாங்கல்ல, அதுக்கு அவங்க அம்மா பயப்படுறாங்க. ஆனால் நீங்கள் சுத்தமாக எங்களுக்கு பயப்படவே மாட்டீங்க, டப்பு டப்புன்னு கை வாங்கி போடுறீங்க. இப்போ ஒன்றுமே இல்லை, நான் நல்ல பையன், உங்களை வச்சு பார்த்துக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். எங்கள் அம்மா அப்பா வச்சு பார்க்கணும், அவளை தனியாக தெருவில் தெருவில் விட்டுறக்கூடாது, நடு தெருவில் விட்டுறக்கூடாது, அவளுக்கு கஞ்சி ஊற்றாம விரட்டி விட்டுறக்கூடாது, முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்துறக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். யாரு? நான் நினைக்கிறேன். திடீர்னு நீங்கள் என்னை அடிக்கிறத பார்த்து என் பொண்டாட்டிக்கு அது கௌரவ குறைச்சலாகி போய் அவ ஏதாவது தப்பாக நினச்சி, நான் நல்ல மூடில் இருந்தேன்னா பிரச்சனை இல்லை, அவளை அடித்து ஏதாவது பண்ணி விட்டுருவேன். திடீர்னு அவள் ஏதாவது வேற மூடில் இருந்து என்னை வந்து நான் கோபமான மூடில் இருக்கிற உங்கள் அம்மா அந்த மாதிரி என்னங்க ஏன் முன்னாடியே வச்சு உங்களை அடிக்கிறாங்கன்னு புருஷனுக்கு ஒரு இது நடக்குதுன்னா அவள் கோ உங்களுக்கு கரெக்டாக சொல்லணும். அப்பாவுக்கு ஒரு பிரச்சனை நீங்கள் கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? அவங்க அம்மா திடீர்னு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உங்கள் புருஷனை வந்து அடிக்கிறாங்க உங்கள் மாமனார், கேட்பீங்க என்னங்க உங்களை இருங்க இதுங்க நான் சொல்லிக்கிறேன்.
நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டு
அப்புறம் அந்த மாதிரி என்னை அடிக்கிறத அவள் பார்த்து கோவப்பட்டுட்டா அப்படின்னா நான் கெட்ட மூடில் இருக்கல என்னை ஏதாவது ட்விஸ்ட் பண்ணி விட்டு நான் பாட்டுக்கு உங்களை முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்து விட்டுட்டேன்னு வைங்க. நான் வந்து சூழ்நிலைகளை வந்து சூழ்நிலைகளாக தான் பார்க்கணும், சூழ்நிலைகளாக பார்க்கணும். அதனால என் ஃப்ரெண்டு எதுக்காக பார்க்க சொன்னா அதான். அதனால அவங்க அம்மா வந்து அவனை அடிக்கிறதே இல்லை, கை ஓங்குறது இல்லை, பண்ணுறது இல்லை கொஞ்சம் அந்த. ஆனால் நீங்கள் அப்படியே டோட்டலாக வேற மாதிரி இருக்கீங்க.
எனக்கு என்ன தோணுது தெரியுமா? இப்போ நீ சொன்ன கதை பூரா எப்படி தோணுது தெரியுமா?
ம் ம்
இது ஃப்ரெண்டுக்கு நடந்த கதை இல்லை. இப்படியே சுத்தி இப்படியே சுத்தி இப்படியே சுத்தி இப்படியே சுத்தி இப்படியே சுத்தி இப்படியே சுத்தி இப்படி கொண்டாந்து விடுறேன்.
ம் ம்
எதுக்குன்னா அவன் கதைய சொல்லி நம்ம அந்த இடத்துல நிக்கிறான். நீ சும்மா இருக்கல, நான் அடிச்சேன் நான் சின்ன வயசுல சேட்டை வாய மூடு.
ஆமாம், அதை பற்றி
நேரம் நீ பேசும்போது நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்ல, இப்ப நான் பேசும்போது நீ கேளு.
கேட்டுக்கங்க கேட்க கேட்க
நீ சின்ன பிள்ளையில பண்ண சேட்டை அப்படி விச்சுக்கிட்டு சாவும் போல வந்துச்சு. அதனால உன்னைய போட்டு அடிச்சேன். உடனே உன் பொண்டாட்டி வந்ததுனால வந்த உடனே அடிச்சாக்க முதியோர் என் ஏண்டாட்டு அப்படியே நெஞ்சுக்குள்ள அப்படியே ஈட்டி எடுத்து குத்துன மாதிரி இருக்குடா. இது வந்து அவன் செஞ்சது இல்ல, நீ செய்ய போறத இப்ப முன் எச்சரிக்கையா எனக்கு தெரியப்படுத்திக்கிட்டு இருக்க.
நான் செய்வேன்னு உங்க சரி சரி. நானும் அப்படி கிடையாது, அவளும் அப்படி கிடையாது. அவளும் தாய் தந்தைனா மதிப்பா, நானும் தாய் தந்தைனா மதிப்பேன். அந்த நாங்கள் மதிக்கிறத அந்த நீங்கள் நீங்களா வந்து கெடுத்துக்கிட்டு போயிடக்கூடாது இல்லையா? அதுக்காக நான் உங்களுக்கு சொல்லி வச்சுக்கிறேன், உங்களை வந்து உஷாராக இருக்க சொல்கிறேன்.
அந்த அளவுக்கு மண்டையில களிமண்ணையாடா நாத்தாள் நப்பன் அப்படியே உருட்டி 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 உள்ள தள்ளி வச்சிருக்காங்க. ஆஹ் களிமண்ணையா தள்ளி வச்சிருக்காங்க.
களிமண்
இத நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது சொல்லிட்டேன்.
ம் ம்
என்ன என்ன பேச்சு பேசுற
இப்போதான் சொல்கிறேன், உங்கள் தோளுக்கு மேலே வயந்த பிள்ளைய கை நீட்டி பேச மாட்டான்னு.
நீ? இவ்வளவு தூரம் பேசின உடனே எனக்கு கலக்கிற மாதிரி இருக்கு. இந்த அளவுக்கு எல்லாம் பேசாத.
எனக்கே ஆய் வருதுன்னு உட்காந்துருக்கேன். அப்புறம் வந்தோன்னே நான் போகிறேன், உங்களுக்கு கலக்கிற மாதிரி இருக்கணும் உள்ளே உட்காந்து அப்புறம் நல்லா கலக்கிட்டு போயிடுறேன்.
அப்புறம் உட்காந்துருவேன் நான்.
என்ன நான் சொல்ல வந்ததே மறந்துட்டேன்டா. ஏன்டா இப்படி குலவரி வடிச்சு பேச்ச பேச்சா பேசுற?
ஒன்றும் இல்லை, நீங்கள் புதுசாக ஒன்றும் சொல்லவில்லை. அவள் வேலை பார்க்கல, ஒன்றும் கிளிக்கலன்னு தான் சொல்ல வந்திய.
நான் அதெல்லாம் அப்போ போனெல்லாம் போயிட்டு போயிடலாம். அதெல்லாம் அலசிவிட்டு அப்படியே அள்ளி போடுறா, போனது போயிட்டு போகுது.
ம் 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 ம்
பிள்ளைக்கு காது குத்து வச்சிருக்கோம், வீடு வாசல் பூரா சுத்தம் பண்ணணும், துடைக்கணும், கழுவணும், மொழுகணும். இந்த வேலையெல்லாம் என்னால நீ எல்லாம் வயசாயிருச்சுப்பா. இது வரைக்கும் எதே அங்கே நோண்டி நொறுங்கி அங்கே நேரத்தையே சுரண்டி கிரண்டிக்கிட்டு திரிஞ்சேன்.
ம் ஏன் நின்றுக்கிட்டு இருக்கிய? இந்த இந்த சேர்ல இப்படி அழகா அப்படி நீங்கள் வாட்டுக்கு உட்காந்து பேசலாம்ல.
உன் பாசத்துக்கு அளவே இல்லைங்கிறது எனக்கு தெரியும்பா.
ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கிய.
நீ வையி, நீ என்ன பண்ற, அவள்கிட்ட சொல்லி வையி.
ம் ம்
அதான் அம்மா சொல்லங்காட்டிக்குமே நீ எச்சரிக்கையா முன்கூட்டியே என்னென்ன பார்க்கணுமோ பார்த்து வச்சிரு.
ம்
நாளைக்கு வந்து அம்மா வந்து என்கிட்ட குறை சொல்லப்படாது உன்னைய பத்தி, என் பொண்டாட்டியை பத்தி எங்க அம்மா பெருமையாத்தான் பேசணும் அப்படின்னு எடுத்து விடுறா.
ம்
நீ
சரி, நான் எனக்கென்ன எடுத்தா விட தெரியாது, நான் விடுவேன் நல்லா. சூப்பராக இருக்கு.
தப்புக்கு தாளம் கொட்டுற வேலை வச்சுக்காத.
சரி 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 தாளம் கொண்டல. சரி, ஸ்டூலு உட்கார்றக்கா ஸ்டூல் எடுத்தேன்.
இன்னைக்கு அம்மா இருக்கேன், என்னத்தையோ சட்டியை தூக்கி முட்டியில போடுறேன், முட்டியை தூக்கி பொட்டியில போடுறேன், பொட்டியை தூக்கி அண்டால போடுறேன், அப்படி போட்டு குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ம்
எனக்கு பின்னால அவ கொண்டாட வேண்டாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா இருக்கு.
ஆ
ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்கு.
தெரு பொண்டாட்டியை கடிக்கிறோம்னு நினைக்காத, உள்ளே கடிச்சிட்டு தான் வந்திருக்கேன்.
ம் ம்
இருந்தாலும் அப்படி ரொம்ப கடிக்கலப்பா, சும்மா நான் சுக்கா போட்டிருக்கேன்.
உள்ள ஆல்ரெடி கடிச்சிட்டியே. ம் நான் சுக்கா போட்டுக்கலாம்.
ஆமா, நீ சொல்லி புரிய வை.
ம்
இதெல்லாம் பார்க்கணும், நீ வயசாயிருச்சா அவங்க பாப்பான்னு எதிர்பார்க்காதேடி, சட்டு புட்டுன்னு அதை எடு இதை எடு அதை தோட பண்ணு அப்படின்னு சொல்லு.
ம் சரி, நான் சொல்கிறேன் சொல்கிறேன்.
ஆ சோத்து இந்த எம்பிட்டு கஞ்சி வேஸ்ட் பண்றா தெரியுமா, எம்பிட்டு வெஞ்சனம் வேஸ்ட் பண்றா தெரியுமா.
ம்
சுண்ட வச்சு சுண்ட வச்சு நான் பக்குவம் பண்ணி கீழே கொட்டாம ஓட்டுவேன்.
சரி சரி விடுங்கம்மா விடுங்கம்மா, அப்புறம் சொல்லுங்கம்மா. எவ்வளவு இருக்குது என்ன குறை? இப்பயே சொல்லிட்டா எல்லாத்தையும் சொல்லிட்டா அப்படி வர எங்கேருந்து எங்கே வந்துட்டு இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு போயிட்டு.
இழுத்து மட்டும் இப்படி குத்துனேன்னு வையி, வெளியே வந்தது
ம்
உள்ள அறம்பஞ்சு.
ஒன்றும் பயம் வேணாங்க, போங்க. ம் இவர் கதவை தட்டிட்டு போங்க டம் டம்னு.
இவனையெல்லாம் நம்பி வண்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த தம்பி என்னைய வந்து வாயை புடுங்காத, வண்ணாந்துறையில வைக்காத சொல்லிவிட்டேன், அவ்வளோதான் சொல்லுவேன்.
நீங்களா வந்தீங்க, நீங்களா திட்டுவீங்க, அப்புறம் வாயை பிடுங்காத, இதில் கொண்டு வைக்காத, அதில் கொண்டு ஆனால் இதெல்லாம் ஒரு பொழப்பு.
ஏங்க ஏங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
காலையில் எந்திரிச்சிங்களா என்ன பண்ணுவீங்க?
காலையில எந்திரிச்சு நாங்க வேலை பார்ப்போம். என்ன
இது உங்களுக்குலாம் ஆயே வராதா என்னது? அம்மா பாத்ரூம் போகலான்னு வந்தம்மா, உங்க மாமனார் உள்ள உட்காந்துக்கிட்டு அலப்பிக்கிட்டு இருக்காருமா.
சை, எப்ப பார்த்தாலும் ஆய், அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஆய் வரும் போல இந்த குடும்பத்துக்கு. இங்கே இருங்க, உங்க அம்மாக்கு வேற வேலை பொழப்பே இல்லையா?
ம் இல்லைம்மா, இல்லை இல்லை, பார்ட் டைமாக வேலை வேலை இருந்தால் சொல்கிறேன்.
கேக்குறேன், வேலை பொழப்பே இல்லையா வேற?
ஃபுல் டைமாக இப்போ இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கா.
அப்பா. ஏங்க என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? காலையில இருந்து என்ன கடிச்சுக்கிட்டே இருக்காங்கங்க, என்னங்க உங்களுக்கு?
என்னடி சொல்கிற, கடிக்கிறாங்களா? ஐயோ, இது இது ஒரு விதமான நோயாச்சே, அனஸ்தீசியாவா ஆச்சு என்னமோ சொல்லுவாங்களே.
போதுமா போதுமா, சிரிச்சுட்டேன் போதுமா?
என்னங்க பிரச்சனை உங்க அம்மாக்கு?
என்னப்பா? ஆ
ஏங்க நீங்களே சொல்லுங்க, நான் இந்த வீட்டுல வேலை பாக்குறதே இல்லையா? உண்மையை சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க.
ஏம்மா நீ கல்யாணம் ஆகி வந்த புதுசுலேருந்து வேலை பார்க்கறது இல்லையா? எத்தனமா சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அதை அப்படியே விட்டு தருங்க.
அவங்க சொல்றாங்க, நீங்க சொல்லுங்க, நான் வேலை பாக்குறேனா இல்லையா?
நீ தான் நிறைய வேலை பார்த்து விட்றியம்மா உள்ள.
பாக்குறேன் தானே, வேலை பாக்க வேலை பாக்குறேன் தானே.
பார்க்குறேன், ஏ ஏகப்பட்ட ஏகப்பட்ட வேலை பார்த்து விட்றியே உள்ள.
உங்க இல்லைன்னா அப்படியே கிளு கிளு கிளுன்னு இருக்கும் உங்க குடும்பத்துல. நான் வேலை பாக்குறதுனாலதான் அப்படியே பிச்சுக்கிட்டு போகுது.
ம் ஆ
இங்க இருங்க, நான் வேலை பார்க்கல தானே உங்க அம்மா உங்கள்ட்ட அந்த உட்கார வச்சுட்டு போறாங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? பார்த்த வேலையை பாத்துக்கிட்டு இருக்கேன் இந்த வீட்டுல. நானு டெய்லி பார்த்த வேலையை பாத்துக்கிட்டு இருக்கேன்.
பார்த்த வேலையே பார்க்குறியா?
நான் என்ன வேலை பார்த்திருக்கேன்னு உங்கள்ட்ட காட்டணும். இப்ப வாங்க என் கூட.
ஏய் அப்பா வந்தவொடனே பாத்ரூம் போயிட்டு வரேன்டி.
ஓப்பா வாங்கங்க. அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை இருந்துகிட்டு தான் இருக்காரு. இப்ப பாத்ரூம் பாத்ரூம்லயே கொடுத்து நடத்த வர போல.
வந்தாயே நின்றுச்சு.